வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். சீனா பில்லியன் கணக்கில் நேரடி முதலீடு, இலங்கைக்கு மிகப்பெரிய வாய்ப்பு. மின்கட்டண திருத்தம் தொடர்பான இறுதி முடிவு நாளை. அதானி ஒப்பந்தம் தொடர்பில் நீதிமன்றின் அதிரடி உத்தரவு. எல்ல ஒடிசி ரயிலில் இடம்பெறும் பாரிய மாஃபியா.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் 2x2 floor tiles, 2x1 வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் 2க்கு 1 அளவிலான டைல்ஸ்களில் 40% பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் 2க்கு 2 டைல்ஸ்கள் 40% பெரும் விலை கழிவுடன்.
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் 7, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு 0771853478.
மாபெரும் விலை கழிவு.
தொடர்பான இலங்கை செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க 4 நாள் உத்தியோகபூர்வ பயணமாக சீனா சென்றுள்ள நிலையில் இந்த பயணத்தில் இலங்கைக்கு கிடைத்த பாரிய முதலீட்டு வாய்ப்பொன்று கிடைக்க பெற்றுள்ளதென அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இந்த வாய்ப்பினூடாக இலங்கையில் சீனா 3.7 பில்லியன் டாலர்களை நேரடியாக முதலீடு செய்ய வாய்ப்புள்ளது என்றும் அவர் கூறியுள்ளார். இதற்கான ஒப்பந்தம் இலங்கை மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சுக்கும் சீனாவின் ஸ்னோபக் முன்னணி சர்வதேச பெட்ரோலிய நிறுவனத்திற்கும் இடையில் கைச்சாத்திடும் நிகழ்வு இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இந்த 3.7 பில்லியன் டாலர் வெளிநாட்டு நேரடி முதலீட்டின் கீழ் ஹம்பாந்தோட்டையில் நிர்மாணிக்கப்படும் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் 2 லட்சம் கொள்ளளவுடைய எண்ணெய் தாங்கிகளை கொண்டுள்ளதுடன் அவற்றில் பெருமளவான தொகையை ஏற்றுமதி செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. சீனாவிடமிருந்து இலங்கைக்கு கிடைத்த இந்த புதிய முதலீடு நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை வலுப்படுத்துவதுடன் ஹம்பாந்தோட்டையின் குறைந்த வருமானம் பெறும் மக்களின் வாழ்வாதாரத்தையும் பலப்படுத்தும். அத்துடன் முழு இலங்கை மக்களுக்கும் இதன் பலன் மிக விரைவில் கிடைக்கப்பெறும் என ஜனாதிபதியின் சீன பயணத்தில் இணைந்துள்ள அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். சீனாவின் இந்த முதலீடுகளூடாக இலங்கையின் பொருளாதாரம் அபிவிருத்தி அடையும் என்பதுடன் இதன் பலன்களும் விரைவில் மக்களுக்கு கிடைக்கப்பெறும். ஜனாதிபதியின் சீன பயணத்தில் கிடைக்கப்பெற்ற மிகப்பெரிய முதலீட்டு திட்டமாக இதனை பார்க்கிறோம் என்றும் அவர் கூறியுள்ளார்.
வெளிநாட்டினரின் கவனத்தை பெரிதும் ஈர்த்து வரும் மலையக ரயில் மார்க்கத்தின் எல்லவர செல்லும் ரயிலுக்கான இணையவழி பயணச்சீட்டுகள் இணையத்தில் வெளியிடப்பட்டு 42 வினாடிகளில் தீர்ந்துவிட்டதால் இதில் பாரிய அளவிலான மோசடி நடைபெற்று வருவதாக போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன தெரிவித்துள்ளார். கண்டி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கருத்து தெரிவித்த பிரதி அமைச்சர் டிக்கெட் விற்பனை மோசடி தொடர்பாக குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். கண்டி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்றைய தினம் கண்டி மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் அதன் இணைத் தலைவர்களான அமைச்சர் KD Lalkantha மற்றும் மத்திய மாகாண ஆளுநர் பேராசிரியர் சரத் அபேகோன் ஆகியோரின் தலைமையில் நடைபெற்றுள்ளது. இணையவழி ஊடாக அனைத்து இணையவழி பயணச்சீட்டுகளையும் வாங்கி 2000 ரூபாய் பெறுமதியான டிக்கெட்டை வெளிநாட்டினருக்கு 16,000 ரூபாவிற்கு விற்கும் குழுக்கள் பற்றிய தகவல்கள் இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கொழும்பு கோட்டை, கண்டி மற்றும் எல்ல ரயில் நிலையங்களை மையமாக கொண்டு அதிக விலைக்கு ரயில் பயணச்சீட்டுகளை விற்பனை செய்து வருவதாகவும் இந்த செயற்பாட்டிற்காக ரயில் நிலைய வளாகத்தில் முச்சக்கர வண்டிகளை நிறுத்தி வைத்திருப்பவர்களின் உதவி கிடைப்பதாக தகவல்கள் இருப்பதாகவும் பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். ரயில்வே திணைக்களத்தின் ஊடாக தொடர்புடைய திகதிக்கு செல்லுபடியாகும் இணையவழி பயணச்சீட்டுகளை ஒரு மாதத்திற்கு முன்பே இணையத்தில் வெளியிடுவதாகவும் அவை வெளியிடப்பட்டு 42 வினாடிகளில் விற்று தேர்ந்து விடுவதாகவும் பிரதி அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். கணனிகள் தொடர்பான சிறப்பு அறிவை கொண்ட ஒரு நபர் அல்லது குழுவால் இது மேற்கொள்ளப்படுவதாக சந்தேகம் இருப்பதாகவும் குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு அளிக்கப்பட்ட முறைப்பாடு தொடர்பான அறிக்கை இன்னும் கிடைக்கவில்லை என்றும் அவசர நடவடிக்கை எடுக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுக்கையில் முறைப்பாட்டை வழங்கும் நபர் சட்ட நடவடிக்கையில் ஈடுபட வேண்டும் எனவும் அதிக விலைக்கு பயணச்சீட்டுகளை வாங்குவோர் இது தொடர்பில் குற்றச்சாட்டுகளை மாத்திரம் தெரிவிப்பதாகவும் சட்ட நடவடிக்கை எடுப்பதற்காக ஒத்துழைப்பு வழங்காமல் இருப்பது சிக்கல்களை ஏற்படுத்துவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். மின் கட்டண திருத்தம் தொடர்பான இறுதி முடிவு நாளை அறிவிக்கப்படவுள்ள நிலையில் மின் கட்டணத்தை 35% குறைக்க பொது பயன்பாடுகள் அதிகார சபை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தொழிற்சங்கங்கள் கோரிக்கை முன்வைத்துள்ளன. அவ்வாறு இல்லாவிட்டால் மின் கட்டண குறைப்பை கோரி எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுக்க நேரிடும் என்றும் தொழிற்சங்கங்கள் சுட்டிக்காட்டியுள்ளன.
அதற்கமைய கடந்த சில நாட்களாக பொது பயன்பாடுகள் அதிகார சபை 9 மாகாணங்களிலும் பொதுமக்களிடம் கருத்து கணிப்புகளை நடத்தியிருந்தது. அதன்போது பிரதானமாக மின் கட்டணத்தை 20 முதல் 35% இடையில் குறைக்குமாறு யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. இதற்காக சகலரும் ஒன்றுபட்டிருந்தார்கள் என்று மின்சாரம் பயன்படுத்துவோர் சங்கத்தின் தலைவர் MDR Athula தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கூறுகையில், மக்களின் யோசனைகளுக்கு மதிப்பளித்து 35% மின் கட்டண குறைப்பை மேற்கொள்ள பொது பயன்பாடுகள் அதிகார சபை நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவ்வாறு இல்லாமல் விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சர் மின் கட்டணத்தை 36% உயர்த்துமாறு கூறியதை கேட்டுக்கொண்டு அமைதியாக இருக்கக்கூடாது. மின்சார சபை 100க்கு 1% என்று கூறுகிறது என்றால் அதனை கேட்டுவிட்டு அமைதியாக இருந்து விடவும் கூடாது. பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு சுயாதீன நிறுவனமாகும். அதே போன்று எரிபொருள் விலை மின் கட்டணத்தில் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அதிக விலையிலேயே எரிபொருள் கூட்டு தாபனம் எரிபொருளை விநியோகித்து வருகிறது. டீசல், நெப்தா போன்றவற்றை அதிக விலைக்கே விநியோகிக்கின்றது. இதனூடாக எரிபொருள் கூட்டு தாபனம் அதிக லாபத்தையும் அடைகின்றது. குறைந்தபட்ச செலவில் எரிபொருளை பெற்றுக் கொடுத்தால் மின்சார சபையினால் அதிக லாபத்தை அடைய முடியும் என்று குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை 17ஆம் தேதி மின் கட்டண திருத்தம் மேற்கொள்ளப்பட உள்ளது. வரலாற்றில் அதிக வீதத்தில் மின் கட்டணம் குறைக்கப்பட வேண்டும். கடந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் முன்னெடுக்கப்பட்ட வரிமுறையை அவ்வாறே முன்னெடுத்து மக்களின் பணத்தை சூறையாடும் நடவடிக்கையை கிளீன் ஸ்ரீலங்கா என்று கூறுகிறார்கள். இதற்கு அப்பால் மின் கட்டணத்தை குறைப்பதே இந்த அரசாங்கத்தின் பிரதான கடமையாகும் என்று ஐக்கிய தொழிற்சங்க ஒன்றியத்தின் தலைவர் ஆனந்த பாலித தெரிவித்துள்ளார். மன்னார் விடத்தல் தீவு பகுதியில் இந்திய அதானி நிறுவனத்தினால் காற்றாலை மின் நிலையத்தை உருவாக்க திட்டம் தொடர்பில் செய்து கொண்ட ஒப்பந்தத்தை வலுவற்றதாக கோரி தாக்கல் செய்யப்பட்ட ரிட் மனுவை மே மாதம் 23ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்வதாக மேன்முறையீட்டு நீதிமன்றம் இன்றைய தினம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. குறித்த மனுவை இலங்கை பசுமை அமைப்பின் தலைவர் சந்திமா அபேவர்தன சமர்ப்பித்துள்ளார். இந்த மனுவை இன்று மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதி MUP கரளியத்தவினால் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த திட்டம் தொடர்பான பல முக்கியமான வழக்குகள் எதிர்வரும் மார்ச் மாதம் உயர் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரவுள்ளதாக அரச சட்டத்தரணி தெரிவித்துள்ளார். இந்த திட்டம் தொடர்பாக இறுதி முடிவு எடுக்கப்படவில்லை என்றும் அவர் நீதிமன்றத்திற்கு தெரிவித்துள்ளார். அதன் பின்னர் சம்பந்தப்பட்ட மனுவை மே மாதம் 23ஆம் தேதி பரிசீலிப்பதாக நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
மன்னார் நீதவான் நீதிமன்றத்துக்கு முன்பாக இன்றைய தினம் காலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் இருவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் இருவர் படுகாயமடைந்துள்ளனர். வழக்கொன்றுக்காக நீதிமன்றத்திற்கு வருகை தந்தவர்களை இலக்கு வைத்து இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. இதன்போது 3 ஆண்கள் மற்றும் ஒரு பெண் உள்ளிட்ட 4 படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். இதன்போது வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் வழியில் படுகாயமடைந்த 2 ஆண்கள் உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர்கள் மன்னார் நொச்சிக்குளம் கிராமத்தைச் சேர்ந்த சவேரியன் அருள் மற்றும் செல்வகுமார் யூட் என தெரிய வந்துள்ளது. படுகாயமடைந்த ஆணொருவர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். உயிரிழந்த இருவரும் காயமடைந்த ஆணொருவரும் இன்றைய தினம் மன்னார் நீதிமன்றத்தில் இடம்பெற இருந்த வழக்கு விசாரணைகளுக்கு வருகை தந்த போதே மோட்டார் சைக்கிளில் வந்தவர் துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டு விட்டு தப்பிச் சென்றதாக தெரிய வருகின்றது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மன்னார் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். மன்னார் நொச்சிக்குளம் பகுதியில் கடந்த 2022ஆம் ஆண்டு நடைபெற்ற இரட்டை படுகொலையை தொடர்ந்து நொச்சிக்குளம் கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் மீது தொடர்ச்சியாக தாக்குதல் சம்பவங்கள் இடம்பெற்று வந்த நிலையில் இவர்கள் மீதும் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
எல்லாம் இன்னும் கிடைக்கல.
தொடர்பான உலக செய்திகள். டெல்லியில் நிலவும் அதிக பனிமூட்டம் காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. டெல்லி உள்ளிட்ட வட மாநிலங்களைச் சேர்ந்த பல இடங்களில் இன்று கடும் பனிமூட்டம் நிலவுகின்றது. இதனால் டெல்லியின் காற்றின் தரம் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளது. அதிக பனிமூட்டம் காரணமாக தொடருந்து போக்குவரத்திற்கு தாமதம் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக 29 தொடருந்து சேவைகள் தாமதமாகவே இயக்கப்படுவதாக இந்திய தொடருந்து நிலையம் தெரிவித்துள்ளது. இந்தோனேஷியாவில் மவுண்ட் இஃபு எரிமலை வெடித்து சிதறியதை தொடர்ந்து கிராம மக்களை பாதுகாப்பான இடத்திற்கு அப்புறப்படுத்தும் பணி நடந்து வருகின்றது.
ஹல்மஹெரா புறநகர் பகுதியில் மவுண்ட் இஃபு எரிமலை உள்ளது. இந்த எரிமலையானது இம்மாத தொடக்கத்திலேயே 4 முறை வெடித்து சிதறியுள்ளது. இந்நிலையில் 5வது முறையாக நேற்று மீண்டும் வெடித்து சிதறி கரும் புகையை வெளியேற்றியுள்ளது. இது குறித்து அந்நாட்டு அரசு எச்சரிக்கை விடுத்தது. இதனை அடுத்து அந்த எரிமலையை சுற்றியுள்ள கிராமங்களில் வசிக்கும் 3000 பேரை வேறு இடத்திற்கு மாற்ற அந்நாட்டு பேரிடர் மீட்பு குழுவினர் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். மேலும் இக்கிராம மக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் எரிமலையை சுற்றி 5 கிலோமீட்டர் தூரத்திற்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். அத்தோடு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக முகக்கவசம் அணிய வேண்டும் எனவும் அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். கடந்த ஆண்டு ஜூன் மாதம் இப்பகுதியில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தை தொடர்ந்து இந்த எரிமலை அவ்வப்போது வெடித்து சிதறுவதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. அமெரிக்காவின் கலிபோர்னியா காட்டுத்தீயில் அமெரிக்காவைச் சேர்ந்த நீச்சல் வீரர் ஒருவர் 10 ஒலிம்பிக் பதக்கங்களை பறிகொடுத்துள்ள சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் கட்டுக்கடங்காமல் பரவி வரும் காட்டுத்தீ பல ஆயிரம் வீடுகளை தீக்கிரையாக்கியது. இந்த தீ விபத்தில் பல கோடி ரூபாய் மதிப்பிலான உடைமைகளை ஏராளமானோர் இழந்துள்ளனர். அந்த வகையில் அமெரிக்காவைச் சேர்ந்த முன்னாள் நீச்சல் வீரர் கேரி ஹால் ஜூனியர் 10 ஒலிம்பிக் பதக்கங்களை காட்டுத்தீயில் பறிகொடுத்துள்ளதாக கவலை தெரிவித்துள்ளார். தீ வேகமாக பரவியதால் சில தனிப்பட்ட பொருட்களையும் நாய் ஒன்றை மட்டுமே தன்னால் பாதுகாக்க முடிந்ததாகவும் உயிரை காப்பாற்றிக் கொள்ள ஓடிய போது ஒலிம்பிக் பதக்கங்களை பற்றி நினைத்து பார்க்க முடியவில்லை என்று கூறியுள்ளார். பதக்கங்கள் இல்லாமல் தன்னால் வாழ முடியும் என்று அத்தனை அரிய புகைப்படங்களையும் இழந்து விட்டதாகவும் அவர் கவலை தெரிவித்துள்ளார். 1996ஆம் ஆண்டு, 2000ஆம் ஆண்டு, 2004ஆம் ஆண்டு ஆகிய 3 ஒலிம்பிக் நீச்சல் போட்டிகளில் பங்கேற்ற அவர் 5 தங்கம், 3 வெள்ளி, 2 வெண்கல பதக்கங்களை வென்றிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைந்தன. எமது அடுத்த பிரதான செய்தியை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.